என்ன மண்ணா கொடுவா கத்தியே வந்துருக்கிற, எங்கே போகிற? மரம் வெட்ட போறியா என்ன?
ஏன் மரம் வெட்டல, கரும்பு புதைக்க போறேன்.
ஆ ஏ
ஏன்னா போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்து கரும்பு இந்த மாதிரி வந்தப்போ புதைச்சோம்ல, அதான் இப்படி புதைக்க போறேன்.
ஆ
ஒன்று சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு, நீ செய்யற மாதிரி தெரியல.
ஆ இது இந்த கரும்பா?
அதான் ஆமா, அதனால நானே வேலையில இறங்கிட்டேன்.
இறங்கிரு இறங்கிரு, நல்ல விஷயந்தான். ஆ
இப்போ வந்து வெட்ட போறேன்.
ஆ ஆ சரி, ஒரு 100 வெட்டு வெட்டான்.
எத்தனை வெட்டு வெட்டலாம்? 100 வெட்டு இல்ல, எத்தனை பீஸு
ஆ எத்தனை பீஸ் இருக்குதுல்ல?
உன்கிட்ட கேட்க தோணே.
ஒரே வெட்டில் வெட்டணும் பார்த்தா நீ என்ன 12 வெட்டு வெட்டு இருக்குது. இப்படியா எப்படியா?
ஒன்னு பா, கரும்பு புதுசா இருக்குப்பா, சாப்பிட்றியா?
ஆ எனக்கு வேணாம்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் என்னால் சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு ஃபீட் பண்றதுனால.
ஆ நீ வெட்டுறேன்னு சொல்லிட்டு சென்டராக வெட்டணும்.
ஆ
நீ அதில் வெட்டின அங்கே கிடையாது, ஓரமாக நடுவில் நடுவில்.
இங்கேயா? ஆ இங்கே இங்கேயா?
ஆமாம், கரும்பு அந்த முதல்ல படுக்க வை.
இங்கேட்டா? ம்
ஆமாம், இப்போ வெட்டணும். வெட்ட தேரலான்னா கூட தூக்கி கிளம்பிட்டேன். நீ குருத்தில் வெட்டினா எங்கே எங்கே கரும்பு எங்கே வளரும்? படம்
எந்த குறுக்குல இருந்துன்ற
கரும்பு பற்றே ஒரு மண்ணும் தெரில.
தெரியலையே.
ஆ கூட நான் வெட்டுறேன் பாரு.
ம் சரி வெட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ம் இங்கே வெட்டினது குருத்து குருத்து இல்லை ஜூ பண்ணி காட்டு, கிட்ட வா.
ஆ வெட்டு. ஆ ஆ
இந்த குருத்துல தான் கரும்பு முளையும். ஜூ பண்ண, அது ஜூ பண்ணாத, கேமரா ஜூ பண்ண போதும்.
ஆ
இதுதான் முளையும், சரியா?
ஆ
வெட்டு இங்கே வெட்டணும், புரியுதா? இது குருத்து இருக்குதா?
அச்சா அச்சா.
இங்கே தான் கரும்பு முளையும்.
ஆ ம் ஆ Okay super.
இப்போ இங்கே தான் வெட்டணும், புரியுதா? குருத்து காட்டு, குருத்து காட்டு, கிட்ட வாமா.
ஆ ஆ
தெரியுதா? கேமரா ஓடுதா இல்லையா? அது கூட ஓடுதா?
ஓடுது ஓடுது.
இங்கே தான் வெட்டணும், ஓகேவா?
நான் தப்பாக வெட்டிட்டனோ?
நீ தப்பு, ரொம்ப தப்பாக வெட்டின. அப்போ இங்கே ஒரு குருத்து இருக்குல்ல, அந்த குருத்து இங்கே இது சொத்தை.
ஆ எங்கே? ஆ ஓகே ஓகே. பா சொத்தை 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 வெட்டாச்சு.
அவ்வளோதான், வெட்டாச்சு. அதெல்லாம் எடுத்துக்கோ, நீயே பண்ணு.
ஆ எப்படின்னு தெரியல. இதா
ம்
எத்தனை கரும்பு வந்துக்கிறது? 3. அவ்வளோதான், 4 தான் வந்துதா?
ம் ம்
இப்போ புதைக்கலாமா? அது கூட தெரியாது, நீ கற்று தான் கொடுக்கணும்.
ம் நானே தரணுமா?
ஓகே? ஆமாம்.
சரி ஓகே, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணேன்.
வா, எங்கே புதைக்கலாம்?
சரி போ, அங்கே போய் பாரு.
இங்கே புதைக்கலாமா?
ம்
எறும்பு இருக்கா?
எறும்பு இருக்கா கரும்பு இருக்கா பாரு.
எப்படி புதைக்கணும்னு தெரியாது.
இங்கே ஏன் இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே செவுத்து ஓரத்தில்.
இங்கேயா?
ஆ
தண்ணி நம்ம நிறைய விடுறோம்ல,
ஆமாம், அங்கே தான் ஒன்றும்.
இங்கேதானா?
ஆமாம், காட்டு கற்று அப்படியே இதில் குத்து.
சரி, பப்பாளி பப்பாளி கண்ணில் நீ புதைச்சிரா, எனக்கு தெரியலையே.
அந்த அடா கற்றுக்கம்மா, அதை இப்போ வச்சு இப்போ பலன் விட பிள்ளை லைட்டாக.
இங்கேயா?
ஆ ஆ
அவ்வளோதானா?
இன்னும் கொஞ்சம் ஒரு கரும்பு உள்ளே போகிற வரைக்கும். ஆ போதும். ஏர் ஓட்டுவாங்கள்ல, அது அப்படி தான்.
ஓஹோ. நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இவர் சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தான் வேலை வைக்கிறதுக்கு ஆள்.
ம்
ஏன்னா நம்ம இந்த வருஷம்லாம் சாப்பிடுவோம் எப்படி?
இந்த குருத்து தெரியுற மாதிரி வையேன், ரொம்ப ஆயமாக வச்சு வச்சிடாத, ஏன்னா அப்போ முளையாது.
ஓகேவா?
ஆ மேலே குருத்து தெரியணும்.
இந்த தெரியுது.
ஓகே ஓகே, மண் லைட்டாக மூடு.
இப்போ என்ன பண்ணணும்?
இது மேலே மண்ணு போடணுமா?
அது மாதிரி போடக்கூடாது, அதை விட்டுடுங்க. ஓகே, டைட் பண்ணாங்க. வேறு வேறு வேறு.
இருங்க.
இது ரொம்ப ஆயமன் வந்துட்டீங்க. மேலாப்பில் உண்டுங்க.
அப்படியா?
ம், நெடுக்கணும் உண்டுங்க.
பப்பாளி செடி பிடிக்கலாமா?
அதில் எப்படி கிடாசுங்க, அதில் தேவையில்லைங்க.
ஒரு பப்பா எத்தனை பப்பாளி மரம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். இப்போ ஒரு மரம் கிடையாது.
ஆமாம்.
எல்லாம் காற்றுல விழுந்துருச்சு.
ம் கொஞ்சம் இடையிடையே எங்க நல்லா அழகாக இருக்கும் செடி பார்க்குறதுக்கு முடிஞ்சிச்சுன்னா.
பக்கத்தில் வைக்கலாமா? அப்படியா? இங்கே வைக்கலாமா?
ம், வைங்க.
இருங்க, இங்கே பாசையாக இருக்குல்ல.
எங்கே இங்கே வைக்கிறீங்களா?
ம், ஓகேவா?
ஆ, ஓகேங்க, வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கரும்பு சாப்பிடவே இல்லை. ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கிறது.
ம், அவ்வளோ ஏன் போதும்.
போதுமா?
ம், மண் மூடுங்க.
ம். போன வருஷம் நீ தானே வச்ச? முந்தின வருஷம்.
மணி வச்சான்.
ஓ, எங்கள் அண்ணன் வச்சார்.
ம்
என்னன்னா சொந்த அண்ணன் இல்லை, இவருடைய அக்கா பையன்.
ம், கரெக்டு.
கரெக்டா? ம், ஓகேவா?
Okay okay.
இப்போ இந்த ரெண்டு கரும்பு அங்கே பறிச்சிடலாமா, இங்கே பறிச்சிடலாமா?
நெடுக்க வச்சிருங்க, அழகாக இருக்கும்.
ஆ, பைப்பு.
பைப்பா?
ம்,
பைப்பு என்ன பண்ண போதுங்க?
பைப்பு என்ன பண்ண போகுது?
ம், நெடுக்கா.
இங்கே பறிக்கலாமா?
ஆ,
இல்லை, முன்ன பின்ன நெட்டு இருந்தால் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் தான் நடவே இல்லையே. ஓகேவா?
ரொம்ப ஆயமாக்கிறீங்க, கொஞ்சம் மூடுங்க அது பழத்தை. ஆ, okay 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 Okay.
okay. என்னமோ. ம், உங்ககிட்ட நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், நீ நடவே மாட்டேங்கிற.
சரி, ஓகே, மூடுங்க. ம், ஓகே, அடுத்தது முளைஞ்சு முளைஞ்சு ஃபாஸ்ட்டாக பண்ணு.
ஓகேவா? இது முளையுமா? பாப்பா அழுகுறாங்க.
ம், நீங்கள் போங்க.
ஆமா அப்படின்னு அழுகுறா. இருங்க, நம்மளுக்கு அவசரத்தில் வேலை புரியாதுன்னுவாங்கல்ல, அதான் இது.
ஆ, ம் ம்,
ஓகேவா?
ஓகேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி முளையுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு வந்து நெட்டாச்சு.
ம்,
முடிச்ச பிறகு பாப்பா அழுகுறா, நான் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓகேங்க, okay okay
Okay friends, bye bye. பாப்பா அழுகுறா.
ஓகே. சூப்பராக நட்டாச்சு. ஓகே.